அதாவது ஹஜ்ஜு செய்கிற சம்பந்தமாக கேள்வி, நாங்கள் என்ன கடமைகளை முடிச்சுட்டு ஹஜ்ஜு செய்யணும், எப்போ ஹஜ்ஜு செய்யணும் அப்படின்றது. நிறைய பேருக்கு வந்து ஹஜ் என்பது பணக்காரர்களுடைய கடமை, ஏழைகளுடைய கடமை இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுவும் பிள்ளை, இதுவும் பிள்ளை. நான் ஹஜ்ஜை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன். அல்லாஹ் தாலா அங்கே சொல்கிறான், யாருக்கு குர்பானி கொடுக்க வசதி இல்லையோ அவர் ஏழு மூணுண்டு பிரித்து நோன்பு நோக்கொண்டு அல்லாஹ் தாலா சொல்கிறான் இல்லையா? அங்கே எத்தனை நோன்பு? வசபாத்துன் இதா ரஜாத்தும். திருப்பி ஊருக்கு வந்தால் ஏழு நோன்பு. யாருக்கு இது? குர்பானி கொடுக்க வசதி இல்லாதவரும் ஏன் ஹஜ்ஜி போனார்? ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்? யாருக்கு குர்பானி கொடுக்க வசதி இல்லையோ அவர் என்ன செய்யட்டும், வீட்டுக்கு போய் ஏழு நோன்பு பிடிக்கட்டும், இங்கே மூணு பிடிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறான். வசதி என்றது இங்கே சொல்லப்படுறது எதுக்கு தெரியுமா? ஹஜ்ஜு செய்கிறதுக்கு சான்ஸ். ஹஜ்ஜு செய்கிறதுக்கு உங்களுக்கு போவதற்கான வாகன வசதி கிடச்சிட்டு, உடல் வசதி இருந்துட்டு, விளங்கிட்டா ஹஜ்ஜு செய்கிறோம். நீங்கள் பக்கத்தில் இருக்கிறீங்க, சாதாரண கூலி தொழிலாளர்கள் வராங்க, விளங்கிட்டா எட்நூறு ரியாலு. ஆனால் பள்ளி எதில் வேலை செய்கிறாங்க? ஹரமில் தான் வேலை செய்கிறாங்க. ஹஜ்ஜு கடமையாகுமா இல்லையா? அவங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ஹஜ்ஜு கடமை ஆயிரும். அவர் எட்நூறு ரியால் சம்பளம் வாங்குறதுக்கு ஹஜ்ஜு கடமை இல்லைன்னு அர்த்தம் இல்லை. சந்தர்ப்பம் கிடைத்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா உங்களுக்கு ஹஜ்ஜு கடமை. உங்களுக்கு ஹஜ்ஜு சான்ஸ் கிடைக்கும். ஒரு போட்டியில் கலந்து உங்களுக்கு சான்ஸ் கிடைக்குது. நான் இப்போ போக மாட்டேன்னா உங்களுக்கு ஹஜ்ஜு கடமை, நீங்கள் என்ன செய்கிறீங்க? புறக்கணிக்கிறீங்க. இதான் அம்சம். கிடைச்சிட்டா செய்கிறது கடமை, கிடைச்சிட்டா உங்களுக்கு செய்கிறது கடமை. அடுத்தது வயது இல்லை, திருமணம் முடிச்ச பிறகு தான் ஹஜ்ஜு செய்கிறதா, திருமணம் முடிக்க முந்தி ஹஜ்ஜு செய்கிறதா, இதெல்லாம் என்னது பிள்ளை. நம்ம என்றைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிட்டோ. ஆனால் ஒரு அம்சம், நம்ம ஹஜ்ஜு செய்ய போகிறோம், ஒரு மூவாயிரம் ரியால் போகுது, மூவாயிரத்தி ஐநூறு ஒருத்தனை கடன் கொடுக்கணும், அவனுக்கு வச்சுட்டு என்ன செய்யக்கூடாது, இங்கே வந்து ஹஜ்ஜு செய்யக்கூடாது. கடனை முதல்ல என்ன செஞ்சிடணும், கொடுத்துடணும். கடனை கொடுத்துட்டு தான் வந்து ஹஜ்ஜு செய்யணும். அதே என்ன ஒரு கடன் இருக்குது உங்களுக்கு, அந்த கடனை என்ன செய்யலாது, கொடுக்கக்கூடிய கடன் இல்லை. ஆனால் ஹஜ்ஜு செய்கிற சந்தர்ப்பம் உங்களுக்கு அமைஞ்சிச்சு, உங்களுக்கு கொடுக்கறதுக்குரிய வாய்ப்பு இல்லை, இதை கொடுத்து அவன் எடுக்க போகிறதும் இல்லை. அப்போ ஹஜ்ஜு உங்களுக்கு என்னது கடமை. இப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அல்லாஹ் இது விரிவான ஒரு தலைப்பு, சுருக்கமாக நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன்.